நான் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தொகுதிக்கு உட்பட்ட கரியமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் உரையாற்றுகின்றேன். தற்பொழுது பத்தாண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் மூ பெ கிரி அவர்கள் இங்கு செங்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக பத்தாண்டு காலம் பணியாற்றி வருகிறார். அவருடைய இந்த ஆட்சி காலத்திலே ஏறக்குறைய ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த செங்கம் பெருமாள் கோவில் குடமுழுக்கு செய்யப்பட்டு அது சீர்திருத்தங்கள் சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. அது அவருடைய ஆட்சி காலத்தில் தான். அதனைத் தொடர்ந்து செங்கம் சமேத ரிஷபே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்ட சமேத ரிஷபேஸ்வரர் கோயில் தற்பொழுது குடமுழுக்குக்கு தேவையான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அநேகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆமாம் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி அல்லது பிப்ரவரிக்குள் இந்த வேலைகள் முடிக்கப்பட்டு சிறப்பான முறையிலே அவருடைய பீரியடு காலத்திலேயே அதற்கும் ஓர் கும்பாபிஷேகம் நடக்கும் என்பதை இது தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து இந்த செங்கம் பகுதிக்கு நீண்ட நாட்களாக ஒரு அரசு கலைக்கல்லூரி இல்லாமல் இந்த பகுதியிலே வாழ்கின்ற பொது பள்ளி இந்த இந்த பகுதியிலே இருக்கின்ற மாணவர்கள் எல்லோரும் திருவண்ணாமலை கலை கலைக்கல்லூரிக்கு சென்று பயில வேண்டிய அவசியம் இருந்தது. அதற்கு சட்டமன்றத்திலே அவர் நேரடியாக உரையாற்றி பள்ளி கல்வித்துறை அமைச்சரிடத்திலே இந்த விஷயத்தை எடுத்துரைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலேயே அவருடைய பார்வைக்கு நேரடியாக சென்று எடுத்து சென்று இன்றைய தினம் செங்கம் பகுதிக்கு உட்பட்ட கரியமங்கலம் கிராமத்தில் உள்ள ஓர் பகுதியில் அதற்கான எட்டு ஏக்கர் நிலத்தை ஒதுக்கீடு செய்து விரைவில் அங்கு அரசு கலைக்கல்லூரி தொடங்க இருக்கின்றது. அதற்கு முன்னதாக தற்பொழுது இது தனியார் பள்ளிக்கு சொந்தமான விவேகானந்தா பள்ளிக்கு சொந்தமான இடத்தில் தற்பொழுது அரசு கல்லு கலைக்கல்லூரியானது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதுக்கு முழு மூச்சாக பாடுபட்டவர் மரியாதைக்குரிய அண்ணன் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மூ பெ கிரி அவர்கள் என்பதும் யாரும் மறந்துவிடக்கூடாது.